Hello friends, welcome to kadala kadai. இன்றைக்கி நம்ம இப்போ இந்த பார்த்துக்கிட்டு இருக்குது, சென்னையிலேருந்து நம்ம வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை வேகமாக பெய்ய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவே ரொம்ப சூப்பராக ரம்மியமாக இருந்தது. அதனால சென்னை சிட்டியிலேருந்து தாம்பரத்தை தாண்டி பெருங்குளத்தூர் போகிற லைனில் நம்ம ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்கும்போது அப்படியே பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடின்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவே ரொம்ப சூப்பராக இருந்தது. பேக் ட்ராப்பில் இருந்த அந்த மலையெல்லாம் கூட அந்த மேகங்கள் மறைச்சது. அதுதான் டிராஃபிக்கு அதையெல்லாம் பார்க்குறக்காக சும்மா அப்படியே ஒரு காணொலி எடுத்தோம். அந்த வீடியோ சரி அப்படியே நம்ம நேயர்கள் பார்க்கணுங்கிறதுக்காக, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் பார்க்கணுங்கிறதுக்காக அந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதை சும்மா அப்படியே போட்டிருக்கோம். பாருங்கள், சூப்பராகவே இருந்தது. அப்படியே ரொம்ப பிரமாதமான ஒரு வியூவில் இருந்தது. மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் வரும்பொழுது, சென்னையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது. இது வந்து பெருங்குளத்தூர் தாண்டின, அதாவது தாம்பரம் தாண்டின உடனே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக அந்த பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, அதாவது தாம்பரத்துலேருந்து பெருங்குளத்தூர் வர லைன் வந்து புதுசாக ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் ஏரி ஃபுல்லாகவே ரொம்பி இருந்தது. நம்ம ஆட்டோவில் போனதுனால வேகமாக இருந்தனால எடுத்து பார்க்க முடியல. பட் ஏரி ரொம்ப ரொம்பி இருக்கிறத ஃபுல்லாக பார்க்குறீங்க. ஸோ அதுதான் நம்ம ஜஸ்ட் ஒரு இதுக்காக போட்டிருக்கோம். வாங்க, இன்னும் வேறு வேறு காணொலிலாம் வர்றதுக்கு watch. Thank you for வாட்சிங்.